ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க, அதெல்லாம் வந்து நாங்க கத்துக்கிட்டு எங்களுக்கு அது எப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படின்ட்டு நாங்க கத்துக்க தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நீங்க எப்படி எளிமையா ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க, எப்படி ஒரு நாங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு குழுவா வந்திருக்கோம் இல்லையா? இப்போ நாங்க குழுவா வந்திருக்க மாதிரி கிராமப்புறம்னாலே என்னது மெயினா எல்லாருமே வந்து கூட்டு குடும்பத்துல எவ்வளவு அழகா வாழ்றாங்க அப்படின்னு தான் மெயின் இதுவே. ஸோ அந்த மாதிரி நாங்க குழுவா வந்து எப்படி உங்களை பார்த்து அதை வந்து எவ்வளவு அழகா நம்ம வந்து வாழ போறோம் அப்படிங்கறத வந்து நாங்க இங்க கத்துக்க போறோம். ஸோ இங்க நிறைய பேர் இருக்கீங்களே, யாராவது ரெண்டு பேர் சொல்லுங்க, எப்படி வந்து ஒரு குழுவா வந்து வாழ்றது வந்து எப்படி எப்படி அதை நடைமுறைக்கு எடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு யாராவது ரெண்டு பேர் சொல்லுங்க. யார் சொல்றீங்க? வாங்க, யாராவது சொல்லுங்க. சொல்லுங்க பாட்டி. இந்தாங்க. என்ன யாராவது சொல்றீங்களா? யார் நீ சொல்றியா? இந்தா வா வா வா, எழுந்து முன்னாடி வா வா.
யாருக்கிட்டையும் அவ்வளவு மறைச்சும் பேசக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக இருக்கணும். பிரேம்குமார்.
பிரேம்குமாருக்கு ஒரு பெரிய கரகோஷத்தை கிளப்பிடலாமா? வாங்க போய் உட்காருங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து இந்த கால் அதுக்கு யாரு? வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. உங்களுக்கு என்ன சொல்லுங்க.
பாப்பாக்கு ஒரு ஓ போடுங்க எல்லாரும்.
பிரியங்கா, ஓ நீங்க தான் பிரியங்கா. நாங்க ஆல்ரெடி மீட் பண்ணிட்டோம் guys.
நாங்க எப்பயுமே ஒற்றுமையா இருப்போம். நாங்க விட்டு கொடுத்து இது பண்ணுவோம். கூட்டு குடும்பம்னாலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எப்பயுமே எங்க இது இருக்கும்.
எல்லாரும் கை தட்டுங்க பிரியங்காக்கு. சரி, வேற யாராவது வரீங்களா? அவ்வளவுதானா? யாரு? வாங்க வாங்க.
அது எங்க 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 ஏரியா பாப்பாப்பா, அது எங்க பாப்பாங்க.
யார்? சாரி பாப்பா, நம்ம அதை அப்புறம் பாத்துக்கலாம். பாப்பா நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து நாங்க வந்து இந்த நண்பர்களே, back to the form. Sorry நண்பர்களே. சரி, ஓகே. நாங்க வந்து இந்த காலேஜ் ஜாயின் பண்ண புதுசுல வந்து டிஎஃப்டின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். இப்போ உங்க அண்ணா அக்கா எல்லாம் ஒரு சின்ன ஒரு ட்ரெய்லர் மாதிரி காமிச்சாங்கல்ல, அதெல்லாம் வந்து நாங்க பெருசா பண்ணோம். அதே மாதிரி மெயின் பிக்சர் நாங்க இங்கேயும் காட்டுவோம். அது எல்லாத்தையும் காட்ட நீங்க ரெடியா இருக்கீங்களா? இருக்கீங்களா? எங்க சவுண்ட் பத்தலையே.
பாப்ப ரெடியா? சரி, சூப்பர். அதுல வந்து நாங்க எல்லா கிராமப்புற கலைகளும் பண்ணுவோம். அதுல வந்து நாங்க எல்லாத்தையுமே வந்து எங்களோட குறைகள் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட இருந்து கத்துக்க தான் நாங்க இந்த 10 நாளையும் யூஸ் பண்ணிக்க போறோம். சரிங்களா? கை தட்டுங்கப்பா. ஸோ இங்க வந்து நாங்க வந்து உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு, எங்களுக்கு இது வந்து எங்களோட வாழ்க்கையில நாங்க இதை எப்படி வந்து யூஸ் பண்ணி எங்களோட வாழ்க்கையை இன்னும் எப்படி நாங்க வந்து மேம்படுத்திக்கலான்றது தான் எங்களுக்கு இந்த 10 நாள் வந்து கேம்ப்பு, இந்த ரூரல் கேம்ப் எல்லாமே. ஸோ நீங்க எல்லாருமே எங்களுக்கு கத்துக் கொடுக்க ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கும்.
சத்தம் பத்தலையே. சரி, ஓகே. இதோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. பாய்.
நன்றி நன்றி பூஜாக்கா. நன்றி சொல்லுங்க பூஜாக்கா, ரொம்ப நல்லா பேசுனாங்க.
நன்றி பூஜாக்கா.
சரி, ஓகே. சிலம்பம் டான்ஸ் பார்த்துட்டீங்க, எல்லாமே பார்த்தீங்களா இல்லையா? பார்க்கவே இல்லையா? என்னக்கா பார்க்கவே இல்லையா? சரி, ஓகே. இப்போ எல்லாமே பார்த்தாச்சா? இப்போ நம்மளோட கேம்ப் நேம் என்ன சொன்னாங்க? ஒளிர்வோம் ஒன்றாக.
ஒன்றாக.
ஓகேவா? ஒளிர்வோம் ஒன்றாகன்ற அந்த கேம்ப் சாங், அந்த நேமை வச்சு நம்ம அக்கா அண்ணாலாம் வந்து ஒரு பாட்டே எழுதிருக்காங்க. அந்த பாட்டை வந்து உங்களுக்கு பாடி காட்டணும்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சு நிக்கிறாங்க. அங்க கூப்பிடுங்க, அந்த அக்கா கூப்பிட்டா வருவாங்க. அது அங்க நிக்கிறாங்க பாருங்க, வெள்ளையா ஒரு அக்கா. கூப்பிடுங்க, வாங்கக்கா சொல்லுங்க. வாங்க வாங்க, கேம்ப் சாங் பாட வந்து லயோலா கல்லூரி மாணவர்கள் வராங்க.
ஐசோக்கா வாங்க அக்கா.
வாங்கக்கா, வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க, அங்க இருக்கிறவங்க வாங்க.
ஐசோக்கா, ஐசோக்கா.
அந்த கூப்பிடுங்க, அந்த அண்ணாக்கெல்லாம் கூப்பிடுங்க. வாங்க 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 அக்கா, வாங்க வாங்கக்கா.
கண்டிப்பா பாடும்.
பாடுவீங்களா? அப்பதான் பாடுவோம். ஒரே ஒரு விதிமுறை தான், நாங்க பாட பாட நீங்களும் பாடணும்.
பாடணும்.
கண்டிப்பா பாடும்.
ஓகே? கேட்கல சத்தமா.
பாடும். பாடு.
வெரி குட். டோனோட பொடி போயிருவோமா? Ready, 5 4 3 2 1 go.
சொல்ல வந்த கதையை கேளுங்க மக்களே, சொல்ல வந்த கதையை பாருங்க மக்களே. ஒளிர்வோம் ஒன்றாக, ஒளிர்வோம் ஒன்றாக, ஒளிர்வோம் ஒன்றாக, அனைவரும் திரள்வோம் ஒன்றாக. சொல்லுங்க, ஒளிர்வோம் ஒன்றாக, ஒன்றாக, ஒளிர்வோம் ஒன்றாக, அனைவரும் திரள்வோம் ஒன்றாக.
வயல்வெளி காலத்து மேடு அழைக்குது வாருங்க. வரலாற்று நம்ம கலப்ப எழுதுது பாருங்க. கலைகளை நீக்கி அறுவடை நோக்கி எழுவோம் வாங்க. ஒளிரோம் ஒன்றாக, ஒளிரோம் ஒன்றாக, ஒளிரோம் ஒன்றாக, அனைவரும் திரள்வோம் ஒன்றாக. சொல்லுங்க. உரிமைக்காக குரல் கொடுக்க நீங்களும் வாங்க. இந்த மலைகளைப் போல ஒன்றிணைந்து திரள்வோம் வாங்க. இந்த சமுதாயம் தடைகளை உடைப்போம் வாங்க. நம்ம மக்களின் விடியலை பெறுவோம் வாங்க. சொல்லுங்க. ஒளிர்வோம் ஒன்றாக, ஒளிர்வோம் ஒன்றாக, சொல்லுங்க. கற்பித்து ஒன்று சேர்வோம், இதுதான்டா முயற்சி. யாராலையும் தடுக்க முடியாது விவசாயிகளின் வளர்ச்சி. படிச்சு மேல வருவோம் நாங்க படிச்ச புரட்சி. படிச்சு மேல வருவோம் நாங்க படிச்ச புரட்சி. ஒளிரோம் ஒன்றாக, ஒளிரோம் ஒன்றாக, சொல்லுங்க. ஒளிரோம் ஒன்றாக, ஒளிரோம் ஒன்றாக, ஒளிரோம் ஒன்றாக, அனைவரும் திரள்வோம் ஒன்றாக.
ஹலோ, கேக்குதா எல்லாருக்கும்? என்ன கேக்குதுன்றதே சத்தம் கேட்கலையே. சரி, பாட்டு எப்படி இருந்ததுன்னு உங்க சத்தத்துல நாங்க கேட்கலாமா? உங்க கைத்தட்டல் சத்தத்து மூலியமா சொல்லுங்க பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு. நாங்க சொல்ல வர கருத்து புரியுதா உங்களுக்கு? உங்களோட வளர்ச்சிக்காகவும் எல்லாரும் சேர்ந்து ஒளிருவோம் ஒன்றாக அப்படின்ற ஒரு கருத்தை தான் நாங்க வந்து கொண்டு வந்திருக்கோம். அதை ஒரு பாட்டா எழுதி தான் வந்து நாங்க இங்க எல்லாரும் உங்க முன்னாடி பாடியிருக்கோம். ஸோ இந்த 10 நாள் தொடர்ந்து நாங்க அந்த பாட்டை பாடுவோம். கடைசியா வந்து குட்டீஸ் எல்லாருக்கும் ஒரு காம்படிஷன் மாதிரி, இந்த பாட்டை யார் கடைசி நாள் எல்லாரும் பாடுறீங்களோ உங்களுக்கு ஒரு கிஃப்ட். ஓகே, கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு, சரியா?
நாங்கள் பண்ணுறது.
அந்த குழந்தைக்கு இல்ல, அந்த குழந்தைக்கு இல்ல, மிச்சம் எல்லா குழந்தைங்களுக்கும். ஓகே.
வழங்க நம்ம சைனி அக்காவை அன்புடன் அழைக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி ஜபா என்னங்க இருக்கு ஜபா, அந்த அண்ணன் குரலை கேட்டிருக்கீங்களா? சரி, இப்ப நம்ம நன்றி உரைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நபர்கள் வந்து நம்ம மத்தியில இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிரபலமான நபர் நம்ம ஃபாதர் ரே, அகல் மையத்திலிருந்து நம்ம மத்தியில இருக்கிறாங்க. ஸோ ஃபாதரை வந்து ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை நான் பார்த்து. 2002 ஒரு குழு அழகானந்தில் இதே போல் கிராமப்புற அனுபவத்துக்காக வந்தாங்க. அடுத்து அதுக்கு முன்னாடி 2019ல நினைக்கிறேன், அப்போ இங்கே வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு குழு இங்கே வந்து தங்கியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு மதியானம் 2 மணிக்கு உங்களுடைய பங்கு தந்தை யார்? உங்க பங்கு தந்தை சாமியார் பேர் என்ன? பெர்க்மான்ஸ் பீட்டர். சரியா? உங்க பங்கு சாமியார் அகல் மையத்துக்கு வந்து அங்க விழாவை துவங்கி வைத்துட்டார். இருந்தாலும் உங்களோட ஒரு துவக்க விழா வைக்கணும் அப்படிங்கிறது லயோலா கல்லூரி மாணவர்களுடைய ஆசை. அதனால தான் இங்கே இப்ப இந்த ஒரு துவக்க விழாவை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த 10 நாட்களும் இங்கே இருப்பாங்க உங்களோட. சரியா? வழக்கம் போல இந்த 10 நாட்களும் இவங்கெல்லாம் உங்களுக்கு என்னவா இருக்க போறாங்க? இவங்க எல்லாரும் உங்களுக்கு என்னவா இருக்க போறாங்க?
ஃப்ரெண்டாக இருக்க போகிறாங்க.
ஃப்ரெண்டா இருப்பாங்க, ஒரு சிலருக்கு அண்ணனா இருப்பாங்க, அக்காவா இருப்பாங்க, பிள்ளையா இருப்பாங்க. அதனால நீங்க எப்படி பாத்துக்கணும் அவங்கள? நீங்க எப்படி பாத்துக்கணும் அவங்கள?
ஃபேமிலி மெம்பர்.
ஆமா, சரியா? உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இந்த 10 நாட்களுமே நீங்கள் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதான் எங்களுடைய ஆசை. ஓகேவா? அதனால அவங்களுக்கு எந்த தேவை இருக்குதோ, அவங்க என்ன பெருசா ஒன்றும் பெரிய தேவையான எதிர்பார்க்க போறதில்ல. வீட்டுக்கு வந்தா வாங்க அப்படின்னு சொல்றது தான், வேற ஒன்றும் கிடையாது. சரியா? இன்முகத்தோட அவர்களை வரவேற்று வாங்க உட்காருங்க அப்படின்னு பேசுங்க, தாராளமா பேசுங்க. சரியா? உங்களோட கூட இருக்க போறாங்க, உங்கள்ட்ட பேச போறாங்க, உங்களுடைய கதையெல்லாம் கேட்க போறாங்க. அதான் முக்கியமான விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை அவங்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதனால இவங்க வரும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் என்னுடைய வேண்டுகோள், அதுதான் உங்க பங்கு சாமியாருடைய வேண்டுகோளும். அதனால இந்த வேண்டுகோளை நிறைவேற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you.
Thank you, thank you father. உங்க குடும்பத்துல ஒருத்தரா இருக்கிறது தான் நாங்க எல்லாம் வந்திருக்கிறோம். நீங்களும் அப்படிதான் எங்களை பார்ப்பீங்கன்னு நம்புறோம். ஸோ இறுதியாக நன்றி உரைக்காக ஷைனி அக்காவை அழைக்கிறோம்.
ஓகே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, எல்லாருக்கும் வேற பசிக்குது. ஸோ இந்த விழாவோட ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, எப்படி ஒரு முன்னுரை இருக்கோ அதே மாதிரி முடிவுரை ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி வருகைக்கு ஒரு ஸோ இந்த வருகை வரவேற்புக்கு ஒரு நன்றி உரை இருக்கு இல்லையா? ஸோ அதை நான் கொடுக்க வந்திருக்கேன். முதல்ல வந்து எங்களுக்கு இந்த கிராம முகாமுக்கு இவ்வளோ பெரிய அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அருள் தந்தை ராய் என்கிற ராயப்பர் அவர்களுக்கும் மற்றும் அருள் தந்தை மனோஜ் அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் மேல் செய்யூர் ஊராட்சி தலைவர் திரு ராஜ்கோபால் அவர்களுக்கும் பாண்டியன் குளம் வார்டு உறுப்பினர் தேவராஜ் அவர்களுக்கும் மேல் செய்யூர் தென்றல் பெண்கள் குழு தலைவி திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களுக்கும் பாண்டியன்குளம் சங்கமம் பெண்கள் குழு தலைவி திருமதி ஜோஸ்பின் மேரி அவர்களுக்கும் மற்றும் கேர் கவுன்சில் உயர்நிலை பள்ளி தாளாளர் அருள் சகோதரி பெல்லா அவர்களுக்கும் திண்டிவனம் புனித அன்னாள் கல்லூரியின் உதவி பேராசிரியர் முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த எங்க கல்லூரியில தொடங்கினதுல இருந்து இந்த 10 நாளும் எங்களை வழிகாட்டுறதுக்காக இருக்கிற எங்களுடைய பேராசிரியர் டங்ஸ்டன் அவர்களுக்கும் எங்களுடைய லோச்சனா மேம் அவர்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் இப்பதான் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். யாரு அப்படின்னா இந்த விழாவோட நாயகர்கள் நம்மளுடைய ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர், இளம் பெண்கள், அண்ட் எங்களோட அழகான சிறார்கள், உங்க எல்லாருக்கும் எங்களோட அன்பு கலந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் இருக்க போற இந்த 10 நாளுமே எங்களை உங்க குடும்பத்துல ஒருத்தனரா ஏத்துக்கிட்டு எங்களுக்கு நாங்க உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துப்போம், அண்ட் எங்க கிட்ட இருந்து நீங்க நிறைய கத்துப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஹலோ, ஷைனி அக்கா சூப்பரா ஒரு நன்றி உரை கொடுத்தாங்க. ஷைனி அக்காவுக்கு ரொம்ப நன்றிகள். இப்ப கடைசியா நம்ம நன்றி உரை முடிஞ்சிச்சு. அப்புறம் என்னது, ஒரு முக்கியமான கீதம் இருக்குது, அகல் கீதம். அதோட இந்த இனாகரேஷன், அதாவது இந்த தொடக்க விழாவை நம்ம முடிச்சுக்கலாம். அகல் கீதத்துக்காக அனைவரும் எழுந்து நிற்போம்.
எழுவோம் எழுவோம் எழுதிடுவோம் எழுந்திடுவோம், இனி ஏட்டை எடுத்து படித்திடுவோம். எழுவோம் எழுவோம் சரித்திரம் படைப்போம். எழுவோம் எழுவோம் சரித்திரம் படைப்போம். எழுவோம் எழுவோம் எழுந்திடுவோம், இனி ஏட்டை எடுத்து படித்திடுவோம். படைப்போம் படைப்போம் படைத்திடுவோம், புது உலகை அறிவால் படைத்திடுவோம். உரிமை காத்து உணர்வை காத்து புத்துலகை படைத்திடுவோம். ஒடுக்க நினைக்கும் சக்திகளை வேறறுத்து வென்றிடுவோம். உரிமை காத்து உணர்வை காத்து புத்துலகை படைத்திடுவோம். ஒடுக்க நினைக்கும் சக்திகளை வேறறுத்து வென்றிடுவோம். எழுவோம் எழுவோம் எழுந்திடுவோம், இனி ஏட்டை எடுத்து படித்திடுவோம். படைப்போம் படைப்போம் படைத்திடுவோம், புது உலகை அறிவால் படைத்திடுவோம்.